omshanti. Sanskar மிலன் கி ராஸ் கரோ. சம்ஸ்காரங்களின் சந்திப்பு என்ற நடனமாடுங்கள். जो भी बात सामने आए तो ये लक्ष्य रखो कि एक सेकंड में बदल जाए. எந்த விஷயம் நம் முன்னால் வந்தாலும் ஒரு நொடியில் அது மாறிவிட வேண்டும் என்று லட்சியம் வைப்போம். जो भी पुराने संस्कार हैं और पुरानी नेचर है वो बदलकर ईश्वरीय बन जाए. எந்த பழைய சம்ஸ்காரமானாலும் சரி, பழைய இயல்பானாலும் சரி, அது மாறி ஈஸ்வரிய இயல்பாக மாறிவிட வேண்டும். கோய் பி புராணி சன்ஸ்கார் புராணி ஆதத் நா ரஹி. எந்த ஒரு பழைய சம்ஸ்காரமோ பழைய பழக்கமோ இருக்கக்கூடாது. ஆப்கே பரிவர்த்தன் சே அநேக் லோக் சந்துஷ்ட் ஹோங்கி. உங்களது மாற்றத்தினால் பலரும் திருப்தி அடைவார்கள். சதைவ் யஹி லக்ஷ்ய ரக்கோ கி ஹமாரி சலன் சே கோய் கோ பி துக் நா ஹோ. நமது நடவடிக்கைகளால் யாருக்கும் துக்கம் ஏற்படக்கூடாது என்பதை லட்சியமாக வையுங்கள். omshanti.